என்னதுப்பா எப்படி அனுபவிக்கணுமா? நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணு, உனக்கே தெரிஞ்சிடும் எப்படி அனுபவிக்கிறதுன்னு.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.
கல்யாணம்னாலே ஸ்ட்ரெஸ் தான். ஆனா கியான் த சிக்னேச்சர் செலிப்ரேஷன்ல எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணி தருவாங்க. மோஸ்ட் அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆளுக்கு ஒரு கொஸ்டின் டு ஷக்கீலா.
காதல் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
காதல் பற்றி என்ன நினைக்கிறது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அது வந்து
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
எனக்கு சொல்லவே தெரியல. ஏன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இருந்தால் பரவாயில்ல. என்னதுப்பா எப்படி அனுபவிக்கணுமா? நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணு, உனக்கே தெரிஞ்சிடும் எப்படி அனுபவிக்கிறதுன்னு. காதல் பண்ணால் மட்டும் ஆணி அடிச்சுட்டு உட்காண்ட்ருக்கீங்களா?
கேட்டதே இல்லை, ஃபஸ்ட் டைம் கேட்குறேன் மம்மி. உங்கள் அம்மா கிட்ட நான் இந்த வார்த்தை சொல்லணும் நினச்சிருப்பீங்க, ஆனால் அம்மா இல்லை, அது என்ன வார்த்தையாக இருக்கும்?
அம்மா இல்லை. நான் எத்தனையோ நாள் அவங்கள புரிஞ்சிக்காம அவங்கள வெறுத்துருக்கேன். எப்போவுமே ஒரு அம்மா ஒரு பொண்ணு சேஃபாக இருக்கணும், நல்லா இருக்கணுன்றதுக்கு தான் அவங்க எப்பவுமே நினைப்பாங்க. எங்கள் அம்மா அப்படி நினைக்கலையோ அப்படின்னு நான் நிறைய வாட்டி தப்பாக நினச்சிருக்கேன். இன்னொரு ஒரு ஜென்மம் இருந்தால் அதே அம்மா வயிற்றுலையும் எங்கள் அப்பாவுக்கு மகளாகவும் நான் பிறக்கணும்.
Milla பற்றி பேசி ஆகணும்.
Yeah, she's fine. Uh, She's
Milla actually social மீடியாவில் பெருசாக இப்போ இல்லை actually.
to and fro Dubai போய் வந்துட்டுருக்கா. அதனால தான் இப்போ அதிகமாக இல்லை. அங்கே அவங்க மதரும் சிஸ்டரும் இருக்காங்க.
அவங்க வீட்டில் வந்து அக்செப்டன்ஸ் இல்லாமல் இருந்தபோது நீங்கள் வந்து பெருந்தன்மையாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
அவங்க வீட்டில் புரிதல் இல்லாததால்
Rednool presents the brave women Shakila. Title sponsor Doctor Srivarma Ayurveda, Prevention, Cure and Rejuvenation. Powered by Kian, the signature celebration. Snacks partner Chennai Kulfi.
Milla பற்றியும் இன்னொரு இன்னொருத்தவங்களை பற்றியும் பேசி ஆகணும். ஸோ அவங்களுமே வந்து நிறைய இடத்துல வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் ஒரு இம்பார்ட்டண்ட்டான பர்சன் அண்ட் லைஃப்பில் வந்து எவ்வளோ தூரம் சப்போர்ட்டிங்காக இருந்திருக்கீங்க. முக்கியமாக நான் இவங்க எல்லார்கிட்டையும் நான் ஒரு கேள்வியாக வந்து வைக்கணும்னு இருந்தது, அவங்க வீட்டில் வந்து அக்செப்டன்ஸ் இல்லாமல் இருந்தபோது நீங்கள் வந்து பெருந்தன்மையாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஸோ கண்டிப்பாக
அவங்க வீட்டில் புரிதல் இல்லாததால் அக்செப்டன்ஸ் இல்லை. எனக்கு புரி புரிதல் இருக்குது, அதனால நான் வந்து அக்செப்டன்ஸ்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியும் இவங்க இதுதான் இவங்க ஃபீலிங்ஸ் என்னன்றது எனக்கு எப்பத்துலேருந்தோ தெரியும். அதனால் நான் பெருசாக இவங்களை அக்செப்ட் பண்ணிக்கின பெருமைலாம் எனக்கு ஒன்றும் வேணாம். என்ன அவங்க அம்மாவாக ஏற்றுக்கிட்டது தான் எனக்கு சந்தோஷம்.
இப்போ உங்க மூணு பேருக்கும் ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என் மனசுல இருந்தது, அது இப்போ மேமாவே எடுத்து கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒன்று. ஆளுக்கு ஒரு கொஸ்டின் டு ஷக்கீலா. அம்மா கிட்ட ஒரு ஒரு கேள்வி ஆளுக்கு ஒன்று கேட்க போறீங்க. Start with Vijay Vaishu. Yes, நீங்க தான் ஆரம்பிங்க.
ஆரம்பிங்க.
காதல் பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கீங்க மம்மி?
காதல் பற்றி என்ன நினைக்கிறது?
அது வந்து எனக்கு சொல்லவே தெரியல. ஏன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இருந்தால் பரவாயில்ல, ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி வந்துட்டதால் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் அனுபவிக்கணும், அனுபவிக்கணும். அது வந்து நம்ம இந்த மாதிரி பதிலாக கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. அனுபவிச்சா அது புரியும். கல்யாணம் வந்து நடக்கலை, நசீபில் இல்லை. என்னதுப்பா எப்படி அனுபவிக்கணுமா? நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணு, உனக்கே தெரிஞ்சிடும் எப்படி அனுபவிக்கிறதுன்னு. அதே மாதிரி நீ வந்து கல்யாணம் என்னோட நசீபில் இல்லை, அவ்வளோதான். அதனால எனக்கு நடக்கலை. ம் காதல் பண்ணால் மட்டும் ஆணி அடிச்சுட்டு உட்காண்ட்ருக்கீங்களா? அவங்களும் கைண்டுன்னு தானே போகிறீங்க.
ஷில்பா அவர்களே, நீங்கள் ஒரு கேள்வி.
நான் ஒன்றே ஒன்று கேட்குறது என்னென்னா, அம்மா எங்கே இருந்தாலும் அம்மாவை நான் போய் பார்க்கணும். அதுதான் எனக்கு. அம்மா கேட்குறதுக்கு எதுவுமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். நான் எதுவும் எந்த எதிர்பார்ப்பும் நான் வந்து நினைக்கல அம்மா கிட்ட. பாசத்துக்காக மட்டும்தான் அவங்க கிட்ட போகிறேன். ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தவங்க எப்படின்னா நம்ம ஒரு லெவலில் இருக்கோம் அப்படிங்கிறத காமிப்பாங்க. ஆனால் மம்மி வந்து அந்த மாதிரி கிடையாது. நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு, நான் இப்படி அப்படிலாம் கிடையாது. என்கிட்ட என்ன இருக்கோ வாமா பார்த்து பண்ணிக்கலாம், இதுதான் இன்றைக்கி வீட்டில் இருக்குது, இதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி ஒரு பர்சன். இவங்களும் எந்த எதிர்பார்ப்பத்தோடு யாருக்கிட்டையும் பழக மாட்டாங்க. அதே தான் சேம். எப்பவுமே மம்மி வந்து தான் தாங்கிற ஒரு கர்வம் மட்டும் மம்மி கிட்ட கிடையவே கிடையாது. அதனால இவங்கக்கிட்ட நான் அந்த மாதிரி கேள்வியெல்லாம் நான் கேட்க மாட்டேன். ஏன்னா நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் அம்மா கிட்ட பழகுறேன். அதனால் நான் இது கேட்கல. நான்.
கேள்விகள் இல்லை. சூப்பர். ஓகே தங்கம், உங்களுக்கு தான் அவுட் அண்ட் அவுட் வந்து ஷகிலா அவர்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அம்மா கிட்ட ஒரு கேள்வி அப்படின்னா?
நான் கேட்டதே இல்லை, ஃபஸ்ட் டைம் கேட்குறேன் மம்மி. உங்கள் அம்மா கிட்ட நான் இந்த வார்த்தை சொல்லணும் நினச்சிருப்பீங்க, ஆனால் அம்மா இல்லை, அது என்ன வார்த்தையாக இருக்கும்?
அம்மா இல்லை. நான் எத்தனையோ நாள் அவங்கள புரிஞ்சிக்காமல் அவங்கள வெறுத்துருக்கேன். எப்போவுமே ஒரு அம்மா ஒரு பொண்ணு சேஃபாக இருக்கணும், நல்லா இருக்கணுன்றதுக்கு தான் அவங்க எப்போவுமே நினைப்பாங்க. எங்கள் அம்மா அப்படி நினைக்கலையோ அப்படின்னு நான் நிறைய வாட்டி தப்பாக நினச்சிருக்கேன். இன்னொரு ஒரு ஜென்மம் இருந்தால் அதே அம்மா வயிற்றுலையும் எங்கள் அப்பாவுக்கு மகளாகவும் நான் பிறக்கணும்.
வா,
சூப்பர்.
அதுக்கு முதல்ல ஒரு சாரி கேட்கணும் அம்மா கிட்ட.
இப்போ இந்த மொமெண்ட்ல எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அம்மாவை?
என்ன என்ன அப்படி நீங்கள் எதுவுமே கேட்க வேணாம். ஏன்னா நான் எல்லாமே ரொம்ப சின்ன வயசுலேயே முடிஞ்சு போச்சு. இப்போ நானே நிறைய பேருக்கு அம்மா பொசிஷனில் இருக்கிறதால எனக்கு எவ்வளோ மிஸ் பண்ணுறேன்னா எனக்கு தெரியல. ப்ராபப்ளி என்னை அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா என்னோடய பீக்ஸ் அவர் பார்க்கல அப்படின்னு. அம்மா வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க. ஐ மீன் பணம், எவ்வளோ பணம் அவங்க லைஃப்பில் பார்க்க முடியாதோ அது எல்லாமே பார்த்துட்டாங்க.
புரியுது. ம்.
நகைகள் பார்த்துட்டாங்க. ரொம்ப ஏழ்மையாக இருந்தவங்க எல்லாத்தையும் பார்த்தாங்க. நெல்லூருக்கு போகணுன்னா கேரவனில் தான் அமுச்சு வைப்பேன்.
ஓ ஓகே.
ம் நெல்லூருக்கு போகணும், சொந்தக்காரங்க பார்க்கணுன்னா அவங்க வண்டியை விட்டு எங்கேயுமே, ஏன்னா அங்கே ஹோட்டல்ஸ்லாம் அப்போ கிடையாது.
புச்சிரெட்டிப்பாளையம்ன்ற ஊரில். அவங்களுக்கு கேரவனில் அமுச்சு வைப்பேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேரவன் ஆனில் இருக்கணும். அந்த மாதிரியெல்லாம் அவங்க ராயலாக இருக்கணும். நான் என்னால் முடிஞ்சது. அதுக்காக நான் பேலஸ் வாங்கி கொடுக்க முடியாது.
ம்
என்னால் முடிஞ்ச மாதிரி அவங்கள அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கிராமத்தில் இருந்தாங்களோ அதை தூக்கி அவங்க இல்லை நான் நல்ல பொசிஷனில் இருக்கேன்னு அவங்க கா அவங்க அவங்க எப்படிலாம் காமிக்கணும்னு நினச்சாங்களோ அதை நான் காமிச்சு வச்சேன்.
லக்ஸரி
ஸோ அந்த விஷயத்தில் எனக்கு ஒரு சந்தோஷம். பட் எங்கள் அப்பா பார்க்கல.
அப்பா பார்க்க. இப்போ தங்கம், இப்போ நாங்கள் பார்க்காத நிறைய அன்சீன் சைடை ஷகிலா வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஷகிலா அம்மாவோட அன்சீன் சைடு முக்கியமாக வந்து அந்த ஃபன் சைட் அப்படிங்கிறது நாங்கள் வந்து சிடபிள்யூசியில் பார்த்தோம். அந்த ஒரு ஃபன் சைடு ஒன்று இருக்குது. ஆனால் அம்மாட்ட இந்த குறும்புத்தனம்லாம் இருக்குது, இந்த நாட்டினஸ்லாம் இருக்குது அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்?
இல்லை, நாங்கள் பேங்காக் போயிருந்தோம். அங்கே போய்
பேங்காக்னோடய சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப பெருசா ஏதோ நடந்திருக்கு.
பெருசாலாம் நிறைய நடந்தது, பட் அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஓகே,
சரி, அங்கே போயிட்டு எனக்கு பழைய சாதம் வேணும்,
ஏங்க பேங்காக்ல பழைய சாதத்துக்கு எங்கேயும் போவாங்க?
பேக்கா பழைய சோறா
மசால் வடை வேணும்னு கேட்பாங்க.
ஐயோ
மேம்? அங்கே போயிட்டு
நான் கேட்டேன், மம்மி சரி ஸ்டிக்கி ரைஸ் இருக்குது, அதில் கூட பழைய சாதம் பண்ணிடலாம், இந்த கடலை பருப்பு நான் எங்கே தேடிட்டு போவோம் மம்மி, மனசாட்சி இல்லையா உங்களுக்கு அப்படின்னு.
தேடுவீங்க அப்படின்னு.
வேணும்டி வேணும் எனக்குன்னுவாங்க நைட்டில். சரி ஓகே நான் போய் பார்க்குறேன். நானும் அங்கே இருக்கிறவங்க கிட்டலாம் பருப்பு பருப்பு குட்டி குட்டியாக இருக்குமே, பெருசு பெருசாக இருக்குமே நானும் கேட்பேன். எனக்கு எவ்வளோ சொன்னாலும் அது புரிஞ்சுக்கவும் முடியாது.
எப்படி அதை சொல்றதுன்னு தெரியாது. ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணேன், சோயா வாங்கிட்டு வந்து அதில் மட்டன் கோலா உருண்டை பண்ணி இதாக வடைன்னு சொல்லி கொடுத்துட்டேன்.
ஆ வேற வழி தெரியல அப்படின்னு.
ஆமாம், அங்கே போயும் டெய்லியும் சமையல் தான்.
நிறைய நடக்கும். நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், நார்மலாகவே நானும் இவனும் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணோன்னா எதிரில் யாராவது சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னு எனக்கு அதுதான் வேணும் சாப்பிடன்னு.
ம் ம்
மம்மி ஒழுங்காக சாப்பிடுங்க.
லெமன் ரைஸ் பண்ணியிருப்பேன், புளி சாதம் இருக்கும், தயிர் சாதம் எல்லாமே எடுத்துகிட்டு போவோம். அப்புறம் மட்டன் ஃப்ரை எல்லாமே இருக்கும்.
ட்ராவல் ட்ராவல் போகிறப்போ ஓகே.
எல்லாமே கட்டிக்கிட்டே எடுத்துட்டு போயிடலாம்.
ஆமாம், ட்ராவல் பண்ணால் எப்போவுமே
ஆ
நம்மளுக்கு பிடிச்ச ஃபுட் அப்படியே எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு.
இது இதெல் இதை இதெல்லாம் ட்ரெயினுக்கு,
ஓ
try
ட்ரெயினில் ஒரு நைட்டில் போய் இறங்குறதுக்கு இதெல்லாம்
லெமன் ரைஸ் ஓகே
ஆ ஏன் இப்போது நம்ம சென்னையிலேருந்து பே சிங்கப்பூர் போகிறதுக்கே இதெல்லாம் எடுத்துகிட்டு போனோம்.
ம்
உள்ளே அலோடு இல்லைன்றாங்க,
ம்
சரி
நீங்கள் ஓப்பன் பண்ணாதீங்கன்றாங்க. நாங்கள் அதை வேணும்னே ஓப்பன் பண்ணி அது உள்ளே தான் சாப்பிட்டோம். ஃப்ளைட்டில் மூன்றரை மணி நேரமே எப்படி போச்சுன்னே தெரியல. நாங்கள் அந்த ஃபுட்டு சாப்பிட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இப்படி தான் ட்ராவல் பண்ணுவோம்.
ஓகே.
எங்கே போனாலும் அம்மாவுக்கு அந்த ஃபுட்டு மட்டும் வேணும்.
ஆ ஆ
அது இல்லாமல் நான் ஆனால் அவங்க சாப்பிட்றது நான் கேட்டால் எப்படிங்க கேட்க முடியும்? ஆப்போசிட்டில் நான் கேட்பேன், நான் உங்களுக்கு லெமன் ரைஸ் தரேன், இல்லை இல்லை வேணாம் வேணாம் அப்படின்வாங்க. வாங்கிட்டு வரையே இல்லையா அப்படின்னு. ஐயோ மம்மி என்ன மம்மி இப்படிலாம் பண்ணுறீங்க?
மேம் எப்படி ட்ரெயினில் ஓட்டுற ட்ரெயினில் எப்படி மேம்?
இல்லைங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, ஓடுற ரைடில் இல்லை, நீங்கள் எதிரில் உட்காந்துருப்பீங்க, உங்கள் பாக்ஸை
ஓ எதிர்க்க நாங்க சாப்பிட்டுட்டு
இல்லை அது ஓகே, அவங்க கிட்ட எப்படி கேட்க
பார்ப்பேன், கேட்கணும்.
கே
ஆனால் தங்கம் வாங்கி கொடுத்துரும். தங்கம் லக்ஷ்மி அக்கா,
ஆ
ஓகே, வாங்கி கொடுத்துருவீங்களா?
லக்ஷ்மி அக்கா கண்டிப்பாக இப்போ வருவாங்க அடுத்து பேசும்போது. அவங்க ஒரு டெக்னிக் இருக்குது.
ஆ,
தங்கம் எப்படியோ கெஞ்சி கூத்தாடி அண்ணன் கொடுங்க, அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இல்லை கால் உடஞ்சி போயிருக்கு, இல்லைன்னா ஒரு வாட்டி என்ன தெரியுமா சொன்னால், அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்க முன்னாடி, ஆமாம் அவங்க முன்னாடி இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிடும், அப்புறம் கத்த ஆரம்பிச்சிருவாங்க, கொஞ்சம் கொடுத்துருங்கன்னு.
என்னென்ன ஐயோ ஒரு ஃபுட்டுக்காக வாங்க.
இப்படியெல்லாம் இதெல்லாம் ஒரு ஃபன்னு. அதுக்கப்புறம் காலைல நினச்சி சிரிச்சுப்போம்.
அதை கூட விடுங்க, ரமணி அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அம்மாவுடைய சித்தி தான் அவங்க. நாங்கள் எல்லாம் ஒரு அவுடோர் ஷூட்டிங் போயிட்டுருக்கோம். அவங்க என்ன பண்ணாங்க, ஸ்பூன் எடுத்துட்டாங்க, நல்லா இருக்குமா அப்படின்னு. சரி எடுத்துக்கோ அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்க. எடுத்துட்டு அவங்க பேக்கில் வச்சுட்டு கீழே வந்துட்டாங்க. ரிசப்ஷனில் போயிட்டு அந்த அம்மா பேக்கில் ஸ்பூன் இருக்குது பாருங்க,
போட்டு
ஐயோ
இவங்களா போட்டு கொடுத்துட்டாங்க.
போட்டு கொடுத்துட்டாங்க.
அவங்க அம்மா வந்தவொடனே இங்கே வாங்க பேக் வைங்க மேலேன்னு.
என்ன மேம் இது இப்படிலாம் பண்ணிருக்கீங்க
எப்படி மேம் இதெல்லாம்?
அம்மா ஷக்கிமா நம்ம பேக் கேட்குறேன், எடுத்து வைங்க மேலே. அவங்க ஸ்பூன் எடுத்துட்டு, ஏம்மா நீங்கள் நாங்கள் கேட்டால் கொடுக்க மாட்டோம், எதுக்குமா அதெல்லாம் திருடுறீங்க அப்படின்னு கேட்டு ரொம்ப ஃபன் பண்ணுவாங்க மம்மி.
மேம்?
இதெல்லாம்
ரொம்ப டேஞ்சர் போல மேம் டிராவல் பண்றப்பெல்லாம்.
டேஞ்சர் இல்லை, ஏன்னா இது ஃபன்னாக இந்த மாதிரி நான் நிறைய பண்ணுவேன்.
இல்ல ஃபன்னா ஃபன்னா டேஞ்சர். ஓகே,
யாராவது வம்பு இழுக்கிறதுலாம் அதெல்லாம் ரொம்ப ஃபன்னாக இருக்குமா?
இது யாரையாவதுலாம் இழுத்தா அது பிரச்சனை ஆகிடும்.
புரியுது.
நான் வந்து நம்ம
இல்லை இல்லை இப்போது ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த் கூட இல்லை, நாங்கள் தாம்பரத்துலேருந்து வந்துட்ருக்கோம். போலீஸ் வந்து ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டு வந்தாங்க. வண்டி ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணுன்றாங்க. என்ன மம்மின்னா, அவங்க ஏன் ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டுறாங்க, நம்மளை மட்டும் ஹெல்மெட் போடாமல் போனால் ஃபீஸ் காசு கொடுன்னு கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, மம்மி வேணாம் மம்மின்றேன். நீ வண்டி நிறுத்துறியா இல்லையா, நான் இறங்கி இப்போ கேள்வி கேட்பேன் அவங்கள. போய் ஆ கேட்டாங்களே.
கேட்டாங்களா?
கேட்டு அவங்க பதில் என்ன மேம் இருந்துச்சு?
இல்லை இல்லை இங்கே நாங்கள் இங்கேருந்து தான் வரேன், அடுத்த ஸ்ட்ரீட்லேருந்து. இதே தானேங்க அடுத்த ஸ்ட்ரீட்லேருந்து நாங்கள் வரோன்னா இப்படி தானே பிடிக்கிறீங்க. இல்லை மேம் சாரி மேம் சாரி.
எது தப்பாக இருந்தாலும் அதை கேட்டுருவாங்க.
நல்ல மூடுக்கு வந்துருச்சு போல. தங்கம் மைக்கை பிடுங்கி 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 பேசுது. Hello sir, hello sir.
உண்மையாக ஃபஸ்ட்டு மம்மி மைக் பிடிச்சி பேசுகிறதே இப்போ ஒரு ஒரு அஞ்சு வருஷமாக தான் எனக்கு தெரிஞ்சு.
ம்,
மைக்குனாவே இல்லை இல்லை வேணாம் அப்படின்வாங்க. எந்த ப்ரோக்ராம் கேரளாலாம் போவோம், இங்கேருந்து ஹாய் மட்டும் சொல்லுவாங்க, அவ்வளோதான். மைக்கை பிடிக்கணுனாவே அவங்களுக்கு எப்போ ஸ்டேஜ்லேருந்து இறங்கி வருவோம் அப்படின்னு ஒரு பயம், பேச மாட்டாங்க.
ஏன் ஏன்
ஏ
அது என்னன்னு தெரியல, அப்போதுலேருந்து மைக்குன்னா அவங்களுக்கு அலர்ஜி.
செல்வம்?
அலர்ஜி இல்லை எனக்கு, ஸ்டேஜ் ஃபியர்.
ஓகே,
ரொம்ப ஸ்டேஜ் ஃபியர்னால் எனக்கு மைக் இப்படி ஆடும், என்ன பேசுறதுன்னு தெரியாது. இப்போது ஆக்சுவலி மேட்ரு தெரியணும், நம்ம என்ன பேச போகிறோன்னு. அது தெரியாமல் இவர்களே ஷில்பா அவர்களே தங்கம் அவர்களே இவங்க பேருங்கள்லாம் தெரியாமலே நான் அவர்களே இவர்களே சொல்லவும் முடியாது.
என்ன கான்செப்டுக்கு கூப்பிட்ருக்கானுங்களும் தெரியாது. பணத்தை கொடுத்துருவானுங்க, போயிடுவோம். இது இதனால வந்து எனக்கு ஸ்டேஜில் யார்ட்டையும் பேச மாட்டேன். ஸ்டேஜில் மைக்கே வாங்க மாட்டேன்.
ஷூட்டிங்கில் கேமரா வச்சுருப்பாங்க, டைலாக் நிறைய இருக்கும். நான் நினைப்பேன் இது எப்படி தான் பேசுவாங்கன்னு தெரியல, டக்குன்னு ஒரே ஷாட்டில் முடிச்சிருவாங்க.
ஆனால் மைக்கு ஸ்டேஜ்னா மட்டும்
ஆமாம், அது நான் மட்டும் கொஞ்சம் அவங்களுக்கு பயம், பேசவும் மாட்டாங்க. ஆனால் முன்னாடி கேமரா வச்சுட்டாங்கன்னா போதும், டக்கு டக்குன்னு என்ன வருதோ அதை அப்படியே பேசி கொடுத்துட்டு வந்துட்டே வந்துடுவாங்க.
அதான் நான் வந்து ஒரு நான் ஒரு ஆக்ட்ரஸ், அவ்வளோதான். I am not a creator. Creativity கிடையாது எனக்கு. அப்படியே நேச்சுரலாக அதை அப்படி கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து அந்த ஸ்பீச்சை பியூட்டிஃபுல்லாக ஆக்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆல் I know is எங்கள் டேரக்டர் என்ன சொல்லி கொடுக்குறாங்க, அது ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷனாக முடிச்சு கட்டுனா வந்துகிட்டே இருக்கணும்.
இவங்க மூணு பேர் இப்போ நாங்கள் பார்த்தோம். அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக Milla பற்றி பேசி ஆகணும். இவங்களோட என்ன ஒர்க் பண்ணுறாங்க இதெல்லாம் சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது Milla ஆக்சுவலி சோஷியல் மீடியாவில் பெருசாக இப்போ இல்லை. ஆக்சுவலி இப்போ அவங்க ஒர்க் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, how she?
Yeah, she's fine. She's to and fro Dubai போய் வந்துட்டுருக்கா.
ஓகே ம்
அதனால தான் இப்போ அதிகமாக இல்லை.
ஓகே. ஸோ
ஏன்னா அங்கே அவங்க மதரும் சிஸ்டரும் இருக்காங்க, அதனால அங்கே போயிட்டு வந்துட்டுருக்கா.
ம் ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு இருக்கும்போது அஃப்கோர்ஸ் இந்த ட்ராவல் அப்படின்னு இருக்கும்போது எல்லாருமே ஒன்றா ட்ராவல் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும்ல. ஸோ அந்த ஒன்றா ட்ராவல் இருந்து ஒரு பெஸ்ட் ஆஃப் மெமரி அப்படின்னா நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? ரெடியாக இருக்காங்க
மேம் சொன்ன மாதிரி ஃபார்முக்கு வந்துட்டாங்க.
பஸ்ஸர் அமுக்க சொன்னால் டக்குன்னு அமுக்குவாங்க.
டக்குனு.
எஸ் தங்கம்
அம்மா சொல்லுவாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ட்ராவல்னால் எங்களுக்கு முதுமலை தான்.
முதுமலை
ஆமாம், எப்பவுமே எங்கே போயிட்டு சுற்றிட்டு வந்தாலுமே அது பிடிக்காது. முதுமலையில் போய் ஒரு ஃபைவ் டேஸ் டென் டேஸ் அங்கே இருந்தால் மம்மிக்கு ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்க.
முதுமலை ஃபாரஸ்ட் இருக்கு இல்லையா, அங்கே மசனக்குடி. மசனக்குடியில் எல்லா தெருவும் எனக்கு தெரியும். அங்கே இருக்கிற எல்லா மிருகங்களையும் நான் ஐடென்டிஃபை பண்ணுவேன். அண்ட் ஃப்ளையிங் லிசர்ட்லேருந்து நீங்களாம் அதை பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஸோ அந்தளவுக்கு நான் வந்து
very adventurous person.
not adventurous actually.
நான் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் மேம்.
ட்ராவலே பிடிக்காது, ட்ராவலிங்கே பிடிக்காது எனக்கு.
Okay,
See, I like I like wild life, அது மட்டும்தான் எனக்கு வைல்ட் லைஃப் பிடிக்கும். ட்ராவல் பண்ண சொன்னால் பிடிக்காது. ஆனால் என்னென்னா, நான் பெங்களூர் போகிறேன்னா அந்த பக்கம் போய் பந்திப்பூர் வழியாக முதுமலைக்கு வந்துடுவேன். இந்த பக்கம் கோயம்புத்தூர் போகிறேன்னா இப்படி வந்துடுவேன்.
இந்த ஆ
எப்படி இருந்தாலும் நான் ஒரு ஷூட் முடித்தேன்னா ஒரு பத்து நாள் அங்கே இருப்பேன். எனக்கு அங்கே ஃபோன்ஸ் ஒர்க் பண்ணாது. தங்கத்தோட பியூட்டிஃபுல் சமையல் இருக்கும், எல்லா காய்கறியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அண்டு சவுண்ட் இருக்காது. நைட்டில் வந்து ரைட் போகிறேன்னா எலிஃபென்ட்ஸு, டியரு எல்லாமே, ஆண்ட்லர்ஸு, சாம்பார் டியர்,
அனிமல்ஸோட சவுண்டு, பேர்ட் சவுண்ட். ம்
சொல்ல சொல்ல ஆசையாக இருக்கு மேம்.
இதெல்லாம் பார்க்குறோம். ம்
சொல்ல சொல்ல ஆசையாக இருக்கு இப்போ.
எத்தனை வாட்டி டைகர் சைட் பண்ணியிருப்போம், எத்தனை வாட்டி போவா சைட் பண்ணியிருப்போம்.
பேர் எத்தனை சைட்டிங் பண்ணியிருப்போம், எத்தனை எலிஃபெண்ட்டு ட்ரம்பட் கேட்டு எத்தனை எலிஃபெண்ட் எங்களை வந்து துரத்தி இருக்கோம்.
ஐயோ நிறைய. நாங்கள் வரேன்னாவே ரேஞ்சர் இருப்பார், ஃபாரஸ்ட்
துரத்தி இருக்கா?
ஓகே.
ரேஞ்சர். அவர் வண்டியில் டீசல்லாம் போட்டு ஃபுல் பண்ணிடுவார். நீங்கள் எங்கே வேணாலும் போய் சுற்றுங்கன்னு.
நாங்கள் அவர் வண்டி எடுத்துகிட்டு போவோம். அவங்கள ஏம்மா ராத்திரியில் கூட மூணு மணிக்கு சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு.
காலையில் கேட்பார், ஏன் மூணு மணிக்கு எங்கே போனீங்கன்னு.
ஆ,
அம்மா ஏதோ எலிஃபண்ட் பார்க்கணுன்னு சொன்னாங்க.
நைட்டு மூணு மணிக்கா?
நான் கரெக்டாக ஒரு டென் ஓ கிளாக் நாங்கள் ரைடு கிளம்பணுமா, three thirty four o'clock ஆகிடும் மேக்ஸிமம் ரூமுக்கு வர.
சரி.
பா
அவ்வளோ நேரம் சுற்றிக்கிட்டு தான் இருப்போம் நைட்டெல்லாம். அப்போ தான் அனிமல்ஸ் எல்லாம் வெளியில் வரும்.
வெளியில வருவாங்க.
அதனால் அது நல்லாயிருக்கும் ஜாலியாக எப்போவுமே.
ரோடு காலியாக இருக்குது இல்லையா, ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கும் அந்த ரோடோட ஹீட்டுக்கு அந்த அனிமல்ஸ் வந்து படுக்கும், டைகர் கூட படுக்கும்.
ஆ,
ஸோ அந்த நேரத்தில் ஈஸியாக சைட் ஆகும்.
ஆமாம், ஒரு மழை டைமில் டைகர், எலிஃபண்ட்டு எல்லாமே ஒரே இடத்துலையே பார்த்தோம்.
அதனால்
பார்த்தேன் மேம். நெக்ஸ்ட் டைம் போகும்போது நைட்டில் வேற.
இல்லை என் தம்பி கேட்பான், இல்லை எப்போ பாரு இந்த காட்டில் உனக்கு என்ன வேலைன்னு. ஒன்றும் இல்லை, என்ன இல்லை எங்கள் அக்கா யானை யானை மிதித்து செத்து போச்சுன்னு சொல்ல எவ்வளோ கேவலமாக இருக்கும், எதுக்கு நீ அங்கே போகிறேன்னுவான். அவன் ஒரு இது கரப்பாம்பூச்சி இருக்குதுன்னா பயப்படுவான், நீ எப்படி தான் எதுக்கு போய் யானைக்கிட்ட மிதி வாங்கி சாகணும்னு நினைக்கிறேன்னுவான். அட போடா, பயந்துனே தான் பயந்துனே தான் இருக்கணும்னு.
Okay, and thank you so much உங்கள் மூணு பேருக்கும் இந்த நிகழ்வு இன்னும் அழகாக்கினதுக்கு. அண்டு தெரியாத நிறைய விஷயங்கள் மேம், அந்த ட்ரெயின் மேட்டர்லாம் சத்தியமாக மறக்கவே மாட்டேன் மேம். நான் ட்ரெயினில் சாப்பாடு மேட்டர்லாம் மறக்கவே முடியாத நிகழ்வு அதெல்லாம் நிறைய பேச
ட்ரெயின்.
Thank you, thank you.
வேண்டியது இருக்குது. Yes, thank you.
Thank you.
Thirty years அப்படின்னு சொன்னோன்னே ஒரு சில ஞாபகம்லாம் வரும். இப்போ சாதாரண விஷயம் கிடையாது அந்த தேர்ட்டி இயர்ஸ் அப்படிங்கும்போது. அது எப்படி தேர்ட்டி இயர்ஸ் இப்போ நான் சொல்லிட்டேன், ஆனால் டக்குன்னு நினச்சி பார்த்தப்போ நிறைய உங்களுக்கு மைண்டில் வந்துட்டு போகலாம். நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அண்ட் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. ஹவுஸ் that, எப்படி இருந்தது அந்த மொமெண்ட்டில்? Rednool presents the brave women Shakila. Title sponsor Doctor Srivarma Ayurveda, Prevention, Cure and Rejuvenation. Powered by Kian, the signature celebration. Snacks partner Chennai Kulfi.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.
கல்யாணம்னாலே ஸ்ட்ரெஸ் தான். ஆனா கியான் த சிக்னேச்சர் செலிப்ரேஷன்ல எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணி தருவாங்க. மோஸ்ட் அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்மளுக்கு கிடைக்கும்.